நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரியாக மல்லாகம் சந்தையில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பழைய வீட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை பார்த்திங்கன்னா நாலு பரப்பு காணியில் சுத்த மதிலோட வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து மூன்று ரூம், வெளி செட்டில் வந்து ரெண்டு ரூம் இருக்குது. மொத்தம் அஞ்சு ரூம் வீடு. இந்த வீடு வந்து கொஞ்சம் இடக்கால வீடு தான். கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்குது. வேலை செஞ்சிங்க வேலை செஞ்சிங்கன்னா வீடு வந்து நல்ல தரமான வீடு தான். பில்டிங் எல்லாம் வந்து நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலையை பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ரெண்டு கோடி தான் சொல்லினோம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த லேண்ட் சம்மந்தமான நீங்கள் மேலதிக விவரங்களை பெறணும்னு சொல்லிச்சுன்னா டிஸ்பிளே எழுதிட்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக இந்த காணி சம்மந்தமான மேலதிக தகவலை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணிக்குள்ள பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெட்ட கிணறும் இருக்குது. சுற்றி வரவே வந்து மதிலடிச்சிருக்கணும். கொஞ்சம் பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து நிற்குது.